அப்படிப்பட்ட நெடிய காலத்திலே உள்ள கொடுமைகளை பற்றி குர்ஆன் வர்ணிக்கிறது. சூரியன் 1 மைல் தூரத்திலே கொண்டு வந்து நிறுத்தப்படும். சூரியன் 1 மைல் தூரத்திலேயா? கற்பனை பண்ணி பாருங்க எப்படி இருக்கும் அந்த நாளுடைய வேதனை. நம்முடைய வேதனை அதிகப்படுத்துறதுக்கு சூரியன் 1 மைல் தூரத்தில். இப்ப சூரியனே இல்ல, மறைஞ்சு போச்சுல, வேற ஏதோ ஒரு பகுதிக்கு போயிடுச்சுல. இரவுல தானே உட்கார்ந்து இருக்கிறோம். பகல் நேரத்தில் சூரியன் வந்து விட்டு போய் கிட்டத்தட்ட 3 மணி நேரத்தை கடந்து விட்டோம். 6 மணி 6:30 மணிக்கு சூரியன் கடந்துருச்சு. 7:30 8:30 9:30 சொல்லி 2.5 மணி நேரத்தை தாண்டி விட்டோம். வந்துட்டு போன சூரியனுடைய வெப்பம் இப்ப இந்த நிமிடம் வரைக்கும் அனுபவிக்கிறோம். ரொம்ப வெக்கையா இருக்குது, ஒரு காத்து இல்லையே, இப்படி வேகுதே. இரவு நேரம் வெப்பத்திற்குரிய நேரமா? குளிர்ச்சி நிறைந்திருக்கிற சூரியனே பார்க்காத பல மணி நேரங்களுக்கு முன்னால் வந்து சென்ற சூரியனுடைய வெப்பத்தை தாங்க முடியவில்லை. அதுவும் எவ்வளவு தூரத்திலே வந்து சென்றது? 500 கிலோமீட்டர் தூரத்திலேயா? 50 கிலோமீட்டர் தூரத்திலேயா? 5 கிலோமீட்டர் தூரத்திலேயா? பல கோடானு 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 மைல்கள் தூரத்திலே அப்படியே சூரியன் கடந்து சென்றிருக்கிறது. அந்த சூரியனுடைய வெப்பத்தை தாங்க முடியாமல் நாக்கு வறண்டு போய் கிடக்கிற சூழ்நிலையில் கியாமத்து நாளையிலே விசாரணையின் பொழுது 1 மைல் தூரத்திலே சூரியன், நாம் நிற்கிற பூமி செம்புத்தரையாக மாற்றப்படும். மேலிருந்து உஷ்ணம், கீழிருந்து உஷ்ணம். இறைவன் சொல்லுகிறான் சூரத்துல் ஹஜ் என்ற அத்தியாயத்துடைய முதல் வசனத்திலே, யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, இத்தகு ரப்பக்கும், உங்கள் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்ன ஸல்ஸலத்த ஸாஅத்தி ஷைஉன் அஸீம். அந்த நாளுடைய கடுமை, அந்த நாளுடைய ஆட்டம் மகத்தானது, கடுமையானது. யௌம தரவுனஹா தஸ்ஹலு குல்லு முர்லியாத்தின் அம்மா அர்லாத். அந்த நாளில் பாலூட்டுகிற ஒவ்வொரு தாயும் தான் பாலூட்டும் குழந்தையை மறந்து விடுவாள். கற்பனை செய்ய முடியுதா? பாலூட்டுகிற பருவத்திலே குழந்தை பெற்றெடுத்து வைத்திருக்கிற ஒரு தாய் தனது குழந்தையை மறந்தாள் என்று உலகத்தில் எங்காவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? புள்ள புள்ள புள்ளம்பா. பாலூட்டுற பருவம் என்ன? 4 வயசு, 5 வயசு, 6 வயசு ஆகட்டும், மறப்பாளா? பெற்றெடுத்த பிள்ளைய சொந்தக்காரங்க வீட்டுல, தாய் வீட்டுல லீவுக்கு ஒரு 10 நாள் அனுப்பி வைக்கட்டுமே. முதல் குழந்தையை பெற்றெடுத்து 4 வருடங்கள் கூடவே இருந்து விட்டு 5வது வருஷம் சம்மர் லீவு பிள்ளைய அம்மா வீட்டுக்கு அனுப்புவோம்னு அனுப்பி விட்டா புள்ள போய் அங்க நிம்மதியா இருப்பான். இவன் 2 நாள்ல கிளம்பி போயிடுவான். என் பிள்ளைய பார்க்காம இருக்க முடியலையே.
5 வயது 6 வயது குழந்தைகளுடைய நிலை இது என்றால், பாலூட்டும் பருவத்திலே இருக்கிற ஒரு தாய் தனது பிள்ளையை மறப்பாளா? மறப்பாள். குர்ஆன் சொல்கிறது, தத்ஹலு குல்லு முர்லியாத்தின் அம்மா அர்லாத். பாலூட்டுகிற ஒவ்வொரு தாயும் தான் பாலூட்டும் குழந்தையை மறப்பாள். ஒத்தலாவு குல்லு தாத்தி ஹம்லின் ஹம்லஹா. கருவுற்றிருக்கிற ஒவ்வொரு பெண்ணும் தனது கருவை எளிதாக இறக்கி வைப்பாள். உலகத்திலே பிரசவங்கிறது எளிதாக நடந்திருக்குதா? சிரமம் இல்லாம கஷ்டம் இல்லாம புள்ளைய பெத்தெடுத்த ஒரு தாயை காட்ட முடியுமா? உடல் சந்திக்கிற உடல் ரீதியான வேதனையில் உலகத்திலே மிகப்பெரிய வேதனை ஒரு பெண் தனது குழந்தையை பெற்றெடுக்கிற வேதனை. அந்த நாளில் அந்த பெண்ணுக்கு அந்த வேதனை தெரியாதாம். ஏன் தெரியாதாம்? இதை விட பெரிய வேதனை நம்ம என்ன ஆகுமோ தெரியலையே. எப்போதுமே மனுஷனுக்கு அப்படித்தான். போய்கிட்டே இருந்தோம், கல்லு தட்டி காலில் ரத்தம் வந்துகிட்டே இருக்குது. காலை நொண்டி நொண்டி வலிக்குதா வலிக்குதா வலிக்குதேன்னு ரத்தம் வடிய வடிய வீட்டுக்கு போறோம். வீட்டுக்கு போன உடனே செய்தி கேள்விப்படுறோம், நம்முடைய தந்தையோ நம்முடைய தாயோ நம்முடைய சகோதரனோ மரணித்து விட்டார்கள் என்று செய்தி சொல்லப்பட்டால் கால் வலி தெரியும், ரத்தம் போனது தெரியும், மறந்துடுவோம். ஏன்? இதை விட அது பெரிது. மறுமையிலே நாம் என்ன நிலைக்கு ஆளாக போகிறோம், அந்த கஷ்டத்தை, அந்த துன்பத்தை, அந்த துயரத்தை கண்ணுக்கு முன்னால் கண்டுவிட்ட அந்த மனுஷிக்கு அவள் கையிலே இருக்கிற பால் ஊட்டுகிற குழந்தை, வயிற்றிலே சுமந்து கொண்டிருக்கிற கரு, அது வெளியிலே வருவது கூட பெரிதாக தெரியாது. அதை விட பெரிது அங்கே அவளை வியாபித்து நிற்கும். வதரன்னாச சுகாரா, மனிதர்களை எல்லாம் போதை வயப்பட்டவரை போல நீர் பார்ப்பீர். வமாகும் பி சுகாரா, அதற்காக அவர்கள் எல்லாம் போதை சாப்பிட்டிருக்கிறார்கள், மதுபானம் அருந்தி இருக்கிறார் என்று பொருள் இல்லை. வலாக்கின்ன அதாபல்லாஹி ஷதீத், அல்லாஹ்வுடைய வேதனை அத்தனை கடுமையான வேதனை. அப்படி புத்தி பேதலிச்சு நிற்பான். என்னடா இது, என்ன வாழ்க்கை, என்ன பேசுறோம், எங்க நிற்கிறோம், எதுவும் தெரியாமல் மனிதன் தடுமாறி நிற்கிற ஒரு சூழல். குர்ஆன் சொல்லுகிறது. அத்தோடு முடிந்ததா? மேலும் வர்ணிக்கிறான். அந்த நாளில் இப்படிப்பட்ட கொடுமைகளுக்கு இடையிலே மனிதன் நடப்பான். உலகத்திலே ஒவ்வொரு மனிதனும் அவன் செய்த பாவத்திற்கு தகுந்தாற் போல உடலிலிருந்து வியர்வை கொப்பளிக்கும். அப்படிப்பட்ட காட்சிகளை உலக நீங்க கற்பனை செஞ்சாலும் முடியாதுங்க. இறைவன் சொல், மறுமையில் நடக்க போகிறது. சத்தியமாக சத்தியத்தையே பேசுகிற இறைவன் சொல்லுகிறான், மறுமையில் நடக்கும். எப்படி நடக்கும்? பாவத்திற்கு தகுந்தாற் போல சில பேருடைய உடலிலிருந்து வியர்வை கொப்பளித்து கொப்பளித்து அவர்களின் கரண்டை கால்கள் மூழ்கியவாறு வருவார்கள்.
அதிகபட்சமா உங்களுக்கு எவ்வளவு வேர்வை வந்துருச்சு? கடுமையான உஷ்ணம், 110 டிகிரி வச்சுக்கோங்க. என்ன உஷ்ணம், என்ன வேர்வை? ஒரு சட்டையை எடுத்து புழிஞ்சா 4 சொட்டு வரும், அவ்வளவுதானே. அதை தாண்டியா வந்துருச்சு. ஒரு 1/4 லிட்டர் வருமா? ஒரு 1/2 லிட்டர் வருமா? ஒரு 1 லிட்டர் வருமா? சில பேர் வருவார்களாம் கரண்டை கால் வியர்வையிலே மூழ்கியவாறு. இன்னும் சில பேர் தொடை அளவிற்கு வியர்வை, இன்னும் சில பேர் இடுப்பளவிற்கு வியர்வை, இன்னும் சில பேர் தோள் புஜ அளவிற்கு வியர்வை, இன்னும் சில பேர் அவளின் வாயளவிற்கு வியர்வை. ஆத்துக்குள்ள வாயளவுக்கு தண்ணியை காணோம். தண்ணியை திறந்து விட்டுட்டாங்கிறான், டேம திறந்தாச்சுங்கிறான், அத்தனை அடி வேகத்துல வருதுங்கிறான். அந்த ஆத்துல போய் தலைகீழ நின்னா தலை நனைய மாட்டேங்குது. மறுமையில ஒரு மனிதனுடைய உடலில் இருந்து கொப்பளிக்கிற வியர்வை அவனது வாயை முட்டுகிற அளவிற்கு இருக்கும் என்றால் பார்த்த உடனே பீதியா இருக்கு. என்னப்பா இது, இன்னும் இவ்வளவு கொடுமையா இருக்கு, இப்படி இல்லாம வேக்கு ஒரு மனுஷனுக்கு. நபிகளார் சொல்லுகிறார்கள், அது மாத்திரமில்லை, இப்படி வித்தியாச வித்தியாசமான காட்சிகளை ஒவ்வொருத்தரும் பார்த்து பார்த்து அந்த பார்வையை பிரமிக்க வைக்கும். வியர்வையிலே நடந்து வருவார். அதற்கு பிறகு பார்த்தால் இன்னும் சில பேர் வருவார்கள். எல்லாரும் எப்படி வர்றோம்? காலால் நடந்து வர்றோம். மறுமையில சில பேர் அல்லாஹ் வர வைப்பான், காலால் நடக்க மாட்டார்கள், அவர்களுடைய முகத்தால் நடந்து வருவார்கள். சில பேர் கை கால் இல்லாதவங்க பாருங்க, தவழ்ந்து தவழ்ந்து வருவாங்க. கால் இருக்காது, கை இருக்கும். கையை வச்சு ஊனி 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 வருவார். பார்க்கறதுக்கே அவ்வளவு கஷ்டமா இருக்கும். கைகளெல்லாம் காய்ச்சி போய் முட்டு பகுதி, காலுடைய ஓரப்பகுதி எல்லாம் அப்படி கருத்து காய்த்து தூரத்துல நின்று பார்த்தா உச்சி கொட்டும். எவ்வளவு கஷ்டம், எப்படி நடக்கிறார் இவரு, எப்படி ஒரு பாத்ரூம் போவாரு, எப்படி குளிப்பாரு, எப்படி பஸ் ஏறுவாரு, எப்படி தேவைகளை நிறைவேற்றுவாரு. கைகளை கொண்டு ஊர்ந்து செல்லுகிற மனிதனை பார்த்து உச்சு கொட்டுகிற மனிதர்களுக்கு மத்தியிலே நாளை மறுமையிலே சில மனிதர்கள் வருவார்களாம். காலால் நடக்க மாட்டார்கள், கைகளால் நடக்க மாட்டார்கள். அவன் பார்க்கிற, அவன் ருசிக்கிற, அவன் சுவாசிக்கிற, அவன் கேட்கிற அவயங்களை கொண்டிருக்கிற இந்த முகத்தை தலையிலே வைத்து நடந்து வருவானாம். சஹாபாக்களுக்கு ஆச்சரியம். ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, எப்படி முகத்தால் எப்படி நடப்பான், அது எப்படி முடியும்? நபிகளார் சொல்லுகிறார்கள், இன்னல்லதீன அம்ஷாஹும் அக்தாமஹும் காதிருன் ஐ யம்ஷியஹும் அலா உஜூஹிஹிம். இந்த கால்களை கொண்டு நடக்க வைத்த இறைவனுக்கு முகத்தால் நடக்க வைப்பதற்கு சக்தி கிடையாதா? கால் எப்படி நடக்குது? நீ டெய்லி பார்க்கிறதுனால உனக்கு ஆச்சரியம் தெரியல, கால் மட்டும் நடக்கலாமா? அறிவுபூர்வமாக அறிவியல் பூர்வமாக சிந்தித்தால் மனிதன் இந்த கால்களை கொண்டு நடக்க இயலாது.
அறிவியல் அப்படித்தான் சொல்கிறது. இதே போல மனுஷன் எவ்வளவு டெக்னாலஜி பெருசா கண்டுபிடிச்சு வளர்ந்துட்டாம்ல, இந்த மாதிரி ஹைட்ல, இவ்வளவு பெரிய உயரத்துல, இவ்வளவு வெயிட்ல ஒரு பொருளை கால்களை எடுத்து வைத்து நடக்கிற விதத்திலே கண்டுபிடிக்கணும் பார்க்கலாம். எந்த பொருளை பூமியில நிக்க வைக்கிறதா இருந்தாலும் கீழ்ப்பகுதி அகலமாக மேல் பகுதி மெல்லிசாக இருக்கணும். அப்பதான் நிக்கும். மேல வெயிட் கூட கீழே வெயிட் கம்மினா நிக்க வைக்க முடியாது. எல்லாம் அப்படித்தானே. ஒரு மைக்கே இருக்கிறது, மைக்குடைய கீழ்ப்பகுதி எப்படி, மேல் பகுதி எப்படி? கீழே இவ்வளவு பெரிய இரும்ப இவ்வளவு வட்டத்துக்கு கொடுத்து வச்சிருக்கிறாங்க. ஏன்? ஒரு 6 அடி உயரத்திற்கு ஒரு பொருளை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று சொன்னால் கீழே வெயிட் இருக்கணும், மேல வெயிட்லெஸ்ஸா இருக்கணும். மேல வெயிட்ட கூட்டுனா சாஞ்சிரும். மனுஷன் அப்படி உல்டா, கீழே வெயிட்லெஸ், காலு ரொம்ப வெயிட் கம்மி, மேல ஏற ஏற வெயிட் கூடுது. இடுப்புடைய வெயிட் கூட, நெஞ்சினுடைய வெயிட் கூட, தலையுடைய வெயிட் கூட, அந்த தலை அங்க சாய்கிறது இங்க சாய்கிறது. ஒருவேளை ஒரு பேச்சுக்கு வெயிட்ட கூட்டினா கூட அப்படியே இருக்கணும். லேசா அந்த பக்கம் சாஞ்சா டபால் அங்கிட்டு விழுந்துரும், இந்த பக்கம் சாஞ்சா இங்கிட்டு விழுந்துரும், முடியாது. அதையே 2 கால்களை கொடுத்து ஸ்டெப்பை தூக்கி வச்சு தூக்கி வச்சு போச்சுன்னா சாத்தியம் கிடையாது. அறிவியல் சொல்லுகிறது அப்படி முடியவே முடியாது. ஆனால் இறைவன் நம்முடைய காதுகளுக்குள்ளால் பல்வேறு வேலைகளை செய்து வைத்து இதை எப்படியோ சாத்தியப்படுத்தி வைத்திருக்கிறார். நபிகளார் சொல்லுகிறார்கள், உலகத்தின் அறிவை கொண்டு சிந்தித்தால் கால்களால் நடப்பதே பேர் ஆச்சரியம், பெரிய அற்புதம், நடக்க முடியாத காரியம். அப்படிப்பட்ட காரியத்தை நடத்துவதற்கு ஆற்றல் படைத்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு இந்த முகத்தை வைத்து முகத்தை கொண்டு நடக்க வைப்பதற்கு சக்தி கிடையாதா? நடக்க வைப்பான். முகத்தால் நடந்து வருவார்கள். பார்க்கிறோம், அவ்வளவுதான், கழிஞ்சிருவான். என்னடா இது, மூக்கு குத்துது, நெற்றி குத்துகிறது, கண்ணும் பூமியில உராசுகிறது. கற்பனை பண்ணுங்க, லேசா ஒரு சோத்துல அப்படி கண்ணை தேய்ச்சிடட்டுமே, நீங்க நடக்கலாம், பூமியில நடக்கலாம் தேவையில்லை. வீட்டுக்குள்ள போகும்போது ஒரு கம்பி அப்படி உராய்ந்துடட்டுமே, முகத்துல தாங்க முடியுதா? இந்த முகத்தை பூமியிலே வைத்து அதை தூக்கி தூக்கி வைத்து வைத்து ஒருவன் நடக்க வேண்டும் என்றால் பார்த்தவுடனே பீதி. சில பேர் இப்படி வருவார்கள். நபிகளார் சொல்லுகிறார்.